கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான இரத்தத்தினாலும் சரீரத்தினாலும் ஆவியினாலும் மீட்கப்பட்டதான உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வலிமையான நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கின்றோம்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உனக்கு கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த நாட்களிலே ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இஸ்ரவேலர்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டு வருகிறோம். நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக பதிலை தந்து கொண்டு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபித்து கொண்டு வருகின்றோம். இந்த நாளிலேயும் அவர்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தெய்வம் அவர்களை எவ்வளவு நேர்த்தியாக, அருமையாக, செம்மையாக நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டு வரக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஏனென்றால் உலகம் முழுவதும் இந்த தேசத்தை, இந்த இஸ்ரவேல் தேசத்தை, யூத ஜனத்தை மிக உன்னிப்பாக கூர்ந்து கவனித்து கொண்டு இருக்கின்றதான பார்வை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் தெய்வம் அவர்களோடு கூட இருந்து பல காரியங்களை அவர்களுக்கு வாய்க்கு செய்து கொண்டு வருகிறார் என்பதுதான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதை நாம் பின்னோக்கி நாம் பார்க்கும் பொழுது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வருகின்றதான நேரத்தில் மோசே அவர் சொல்லுகின்றார், நமக்கு வாக்களிக்கப்பட்டதான தேசம் கானான் தேசமாக இருக்கிறது, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் போய் பார்த்து விட்டு வாருங்கள், அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி கோத்திரத்திற்கு ஒருவராக தேர்ந்தெடுத்து 12 பேரை அங்கே அனுப்புகின்றார். அங்கே சென்றவர்கள் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி வருகிறார்கள். 10 பேர் நெகட்டிவாக தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக பேசுகிறார்கள். 2 பேர் தெய்வம் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு சாதகமாக அவர்கள் பேசுகிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த நெகட்டிவாக பேசுகிறதான வார்த்தையை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல காணப்படுகிறோம், எங்களுடைய பார்வைக்கும் நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல காணப்படுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த 2 பேர் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த தேசத்தை தேவன் நமக்கு தந்து விட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்ததாக யோசுவா தன்னுடைய தலைமைத்துவத்தை எடுத்து நடத்தி கொண்டு வரும்பொழுது எரிகோ கோட்டையை பிடிக்கும்படிக்காக 2 பேரை அனுப்புகின்றார். அவர்கள் போகிறார்கள், சுற்றி பார்க்கிறார்கள், திரும்பவுமாக வருகிறார்கள். அப்படி வந்த பின்பு அவர் சொல்லுகிறார், அந்த தேசத்தையும் தேவன் நம்முடைய கரங்களிலே கொடுத்து விட்டார் என்று சொல்லி. இப்போ எதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ண விரும்புகிறேன் என்று சொன்னால், இவர்கள் செல்லுகின்றதான இடம், இவர்கள் பார்க்கின்றதான பார்வை உலகம் எங்கிலும் எல்லா தேசங்களிலேயும் இந்த காரியம் அவர்கள் செய்து கொண்டு வருகின்றதான மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. கொஞ்ச மாதங்களுக்கு முன்பாக ஈராக் தேசத்தை ஒரு பெரிய கலக்கத்தை உருவாக்கி விட்டு வந்தவர்கள் அவர்கள். அந்த தேசத்திலே இருக்கிறவர்களுக்கு தெரியாமலேயே அந்த தேசத்திலே இருக்கின்றதான இராணுவ தடவாளங்களை எல்லாம் அழித்து விட்டு வந்தவர்கள். இப்படி பல இடங்களிலே அவர்கள் செல்லுகின்றார்கள். அவர்கள் செல்லுகின்றதான இடம் எது என்று நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அழிவின் பாதையிலே செல்வதற்காக போவது கிடையாது. அந்தந்த தேசங்களிலே அவர்களுக்கு உதவி எப்படி செய்ய வேண்டும், அவர்கள் நம்மை நாடினால் என்ன செய்யலாம் என்று சொல்லுகின்றதான அனுபவத்தை உடையவர்களாக அந்த வேவுக்காரர்கள் போகின்றவர்களாக இருக்கிறார்கள். இது துவக்கத்திலிருந்தே அந்த தேசத்திலே நடந்து கொண்டு வருகின்றதான சம்பவங்களாக சொல்லப்படுகிறது. அது நன்மைக்கு ஏதுவான காரியத்திற்குள்ளாக செல்லுகிறதே ஒழிய தீமைக்கு ஏதுவான காரியத்திற்குள்ளாக அது செல்வது கிடையாது. அப்படி யாருமே உலகத்திலே சொன்னதும் கிடையாது. அப்படி இருக்கின்றதான பட்சத்துல 1000 வருட அரசாட்சியில நடைபெற போகின்றதான சம்பவத்தை குறித்து சகரியாவில் நம்ம பார்க்கின்றோம். அப்படி அவர்கள் தங்கள் அந்த தேசத்திற்குள்ளாக தங்கள் தேசத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக எவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டுமோ அவ்வளவு முயற்சி எடுத்து ஞானத்திலே சிறந்தவர்களாக அந்த எல்லா விதத்திலையும், படிப்பிலையும் சரி, விவசாயத்திலும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, மற்ற எந்த விதமான காரியமானாலும் அதிலே அவர்கள் நன்றாக சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விஞ்ஞான ரீதியாக நாம் கடந்து செல்லும் பொழுது அவர்கள் உலகத்திலே போடப்பட போகின்றதான அந்த நியூட்ரான் ஆயுதத்தின் மூலமாக வரப்போகின்றதான அழிவு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பதை கணித்து பல வருடங்களுக்கு முன்பாகவே, கிட்டத்தட்ட 1980வது வருஷத்திலேயே அவர்கள் ஒரு ட்ரெஸ்ஸை கண்டுபிடித்தார்கள். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டால் சரீரத்தை அந்த வாயு தாக்காது என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல இந்த நாட்களிலேயும் அவர்கள் அநேக காரியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த இராணுவ தடவாளத்தில் சொல்லப்படுகின்றதான காரியத்தை கடந்த வாரத்தில் உங்களுக்கு கடைசியாக சொல்லி முடித்தேன். அதை குறித்து நான் சொல்லி இப்பொழுது ஜெபத்துக்கு நேராக செல்ல விரும்புகிறேன். அந்த கேமாப்ளாஜ் என்று சொல்லப்படுகின்றதான அந்த வார்த்தை அந்த பச்சோந்திதனமாக காணப்படுகின்றதான ஒரு அனுபவத்தை உடையதாக இருக்கிறது என்று உங்களுக்கு சொன்னேன்.
அது என்னவென்று சொன்னால், எந்த இடத்திற்கு போகிறதோ அந்த இடத்திற்கு ஏற்ற வண்ணமாக தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும். அதுபோல இந்த நாளிலே கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கேமோன் பிளாட்ச் என்று சொல்லப்படுகின்றதான ஒரு ட்ரெஸ்ஸை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது இன்விசிபிள் மனிதனாக, இன்விசிபிள் மேன் அப்படின்னு சொல்லுகின்றதான ஒரு ஆயுதம் தரித்த ஒரு ட்ரெஸ்ஸை தரித்த ஒரு பகுதியாக இருக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், ஆளை வெளியே காட்டாது. அது முதுகின் மீது வைத்து கொண்டால், நான் சொன்னேன் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் 500 கிராம் அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் என்று சொல்லி, அதை அவர்கள் மேலே போட்டுக்கொண்டு போவார்கள் என்று சொன்னால், எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும், சேட்டலைட் இருந்து பார்த்தாலும் சரி, ரேடார் இருந்து பார்த்தாலும் சரி, அந்த உருவம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு பாறை நகர்வது போல, பாறை இருப்பது போல அது காணப்படும் என்று அவர்கள் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், எதிரிகளை தாக்குவதற்கு நேரடியாக ஒரு ரொம்ப பக்கத்திலே போகக்கூடியதான ஒரு அனுபவம் உடையதாக இது கொண்டு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க போனாங்கன்னா, ஒரு ஆயிரக்கணக்கான வீரர்கள் தரை வழியாக போகும்பொழுது பாறைகள் இருப்பது போலதான் அது தெரியுமா, மற்றபடி வேற எந்த விதத்திலும் தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதிரிகள் பக்கத்திலே வந்தாலும் கூட அவர்கள் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு இடங்களிலேயும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலேயும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலேயும் அவர்கள் தன்னுடைய ஞானத்திலே சிறந்து விளங்குகிறார்கள், அறிவிலே பெருத்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் தெய்வம் அவர்களுக்கு வாக்களித்த பிரகாரமாக அந்த ஜனத்தை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னது போல, நித்தியத்திற்கு உங்களை நான் கொண்டு வருவேன் என்று சொன்னது போல, அவர்களை அழித்து விடாதபடிக்கு, யாராலும் நிர்மூலமாக்கி போட்டு விடாதபடிக்கு அவர்களை தெய்வம் அருமையாக பாதுகாத்து கொண்டு வருகிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. எனவே எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, இப்படியாக ஒவ்வொரு பகுதிகளையும் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில ஒரு அருமையான வாழ்க்கையை கொடுத்து நடத்தி கொண்டு வருகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கு உரியதான அந்த ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றபடியினாலே நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது தெய்வம் இன்னுமாக பல காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இரண்டு பக்கங்களிலேயும் தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றபடியினாலே இப்பொழுது அந்த ஆசீர்வாதத்திற்காக தொடர்ந்து நாம் ஜெபிக்கலாம்.
தேவாதி தேவனும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாகிய எங்கள் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
பரமண்டலங்களிலே உம்முடைய சித்தம் செயல்படுகிறது போல அப்பா பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் இஸ்ரவேல் தேசத்துக்காக பரிந்து நிற்கிறோம்.
ஆமென்.
இஸ்ரவேலிலே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, இஸ்ரவேலிலே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, இஸ்ரவேலிலே உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல செய்யப்படுவதாக என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, எருசலேமை குறித்தும் ஆண்டவரே அதன் சுற்று வட்டாரத்தை குறித்தும் நாங்கள் அதிகமாக உம்மிடத்திலே தியானித்து ஜெபிக்க வேண்டியவர்களாக எங்களை அர்ப்பணித்து இந்த நாளிலும் தகப்பனே ஆண்டவரே இஸ்ரவேலின் ஞானத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை நீர் தெரிந்து கொண்டு அவர்களை உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பி அந்த தெய்வீக மேன்மையை ஒரு உலகத்துக்கு சாட்சியாக இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்று ஆண்டவரே பல ராஜாக்கள் சாட்சியிட்டு சரித்திரத்தை எழுதியிருக்கும் பொழுது இன்றைக்கும் ஆண்டவரே எல்லா கவர்மெண்ட்லையும் கர்த்தாவே இஸ்ரவேலை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே இஸ்ரவேலுக்கு பின்பதாக செயல்படுகின்றதான தேவனே உமது வலது கரத்தின் மேன்மையை இவர்கள் கண்ணோக்கி பார்க்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு தேசமும் உம்மை அறிகிற அறிவுக்குள்ளே ஆண்டவரே ஆண்டவரே கிருபையினாலே பிரவேசிக்கத்தக்கதாக வரங்களை பெற்று ஆண்டவரே கொஞ்சம் பேர் திகழ்ந்தாலும் அநேகர் அந்த கிருபையை ஆண்டவரே சுதந்திரிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். இஸ்ரவேலுக்குள்ளேயும் ஆண்டவரே அப்படிப்பட்ட பிரமாணங்களை நீர் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றீர்.
ஆமென்.
ஆண்டவரே ஒவ்வொரு கால கட்டங்களிலேயும் ஆண்டவரே நீர் எவனுடைய பாவங்களை மன்னிக்க சித்தமாய் இருக்கிறீரோ அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்றவர் தகப்பனே ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு ரட்சிப்பை நீர் வைத்து அந்த மக்களை நீர் கைவிடாமல் ரட்சிக்கிறவரே, நாங்கள் உம்மை வணங்குகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை கும்பிடுகிறோம்.
ஸ்தோத்திரம்.
இந்த வேளையிலே கர்த்தாவே இஸ்ரவேல் தேசமெங்கிலும் அந்த 12 கோத்திரங்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே ஒரு கோத்திரமாகிலும் கைவிடப்படுவது உமக்கு பிரியமானது அல்ல. ஏனென்றால் நீர் அவர்களுக்கு வாக்கு பண்ணினபடி அவருடைய இருதயத்தில் நீர் உம்முடைய வசனத்தை வார்த்தையை எழுதுகிறேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா.
ஸ்தோத்திரம்.
தகப்பனே நீர் அவர்களை எங்களுக்கு ஆண்டவரே ஒரு உதாரணமாக நீர் அவர்களை நடத்தி பழைய உடன்படிக்கை முழுவதும் திருஷ்டாந்தமாக எங்களுக்கு நியமிக்கப்பட்டு நாங்கள் ஆண்டவரை எந்த விதத்திலேயும் தண்டிக்கப்படாமல் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆண்டவரே எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள், எழுதப்பட்ட அனுபவங்கள், சரித்திரங்கள் ஒவ்வொன்றும் எங்களுடைய ஆண்டவரே பக்தி விருத்திக்கு ஏதுவாக வனையப்பட்டு ஆண்டவரே அனுபவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றதே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி இந்த வேளையில் அந்த ஜனங்களை நாங்கள் நினைக்கின்றோம், அந்த கோத்திரங்களை நினைக்கின்றோம், அந்த குடும்பங்களை நினைக்கின்றோம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
தகப்பனே உம்முடைய கிருபையை அவர்கள் இழந்து போகாத படிக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீர் நிறைவேற்றுகின்ற அந்த கிருபை வரங்கள் அவர்களுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக என்று சொல்லுகிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நீர் எருசலேமை குறித்து நீ சொல்லும் பொழுது, எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல வாசஸ்தலமாகும் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர் ஐயா.
ஆமென்.
ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு வாக்கு தத்தங்கள் நிறைந்த அந்த பட்டணமாக எருசலேம் திகழ்வதாக இப்பொழுது ஆண்டவரே வேத வாக்கியங்களின்படி நிறைவேற்றப்பட வேண்டிய தேவ சித்தம், தேவனுடைய முத்திரிக்கப்பட்ட எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே ஆவியாயும் ஜீவனுமாயும் இந்த நேரத்திலே கர்த்தாவே இஸ்ரவேலின் மீது நிறைவேறுவதாக என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவரே, நிறைவேறுவதாக என்று நாங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரே இந்த இஸ்ரவேலை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஏனென்றால் தகப்பனே, நாங்கள் ஜெபிப்பதினாலே அது நிறைவேறுவது அல்ல ராஜா, நீர் நிறைவேற்றுவதினாலே எங்களை ஜெபிக்க வைக்கிறீரே, அதற்காக கோடி கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, நீர் செய்கின்றவைகள் ஒருபோதும் தடைபடாது. இந்த வார்த்தைகள் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் நிறைவேற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றபடினாலே கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
அப்படிப்பட்ட உம்முடைய நிறைவேற்றுதல், உம்முடைய ஐஸ்வர்யத்தின் மேன்மைகள், அதிலே நாங்கள் பங்கு அடையத்தக்கதான கிருபைகளை தந்து எங்களை ஜெபிக்க வைக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
இப்படியாக இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே அவர்கள் மீது நித்தம் நித்தம் தங்கி இருப்பதாக.
ஆமென்.
குழந்தைகளையும் பாலகர்களையும் ஆண்டவரே, ஆண்டவரே விசேஷித்த விதமாக யுத்த வீரர்களையும் கர்த்தாவே ஆண்டவரே யுத்தத்திலே தங்களை அர்ப்பணித்து வாழ்க்கையை பயணம் வைத்திருக்கிற ஆண்டவரே பணயம் வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நாங்கள் நினைக்கிறோம். ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
அவர்களுடைய கையிட்டு செய்யும் காரியங்கள் வாய்க்கப்பட பண்ணுவதாக. என் தேவனுடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படுவதாக. எல்லா துதி கனம் மகிமை உமக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். நாமம் அங்கு விளங்குவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தின் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின் பேரிலே எங்களை அர்ப்பணித்து விண்ணப்பிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. ஆமென்.